அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லா, அம்மா பாத். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சந்திப்பின் ஊடாக ஒரு சீரிய ஒரு குடும்பத்தை உருவாக்குவதற்கான அடிப்படைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் ஒரு சமூக நிறுவனத்தின் அடிப்படை குடும்ப நிறுவனம் தான். எனவே இந்த குடும்ப நிறுவனம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் சமூகம் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொண்டிருப்போம். ஒரு பாடசாலை சிறந்ததாக இருந்தால் அதனூடாக மாணவர் சமூகம் சிறந்ததாக அமையும். பல்கலைக்கழகம் சிறந்ததாக இருந்தால் மாணவர் சமூகம் சிறந்த ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். ஆனால் குடும்ப நிறுவனம் சீராக இருந்தால் மாத்திரம்தான் அனைத்து நிறுவனங்களும் சீராக அமையும். பாடசாலைகள் கூட சீர்பெறுவதற்கான அடிப்படையாக இருப்பது கூட குடும்பங்கள் தான். பல்கலைக்கழகத்துக்கு தேவையான அறிவு புத்திஜீவிகளை உருவாக்குகின்ற அடிப்படையாகவும் இருப்பது குடும்ப நிறுவனம்தான். எனவே இந்த குடும்ப நிறுவனத்தை பொறுப்பேற்கின்ற ஒரு ஆணும் பெண்ணும் அடிப்படையான மூன்று விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது விஷயம், குடும்ப வாழ்க்கையின் இலக்கு, நோக்கம் என்ன என்ற விஷயத்தில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், அடைவுகள். குடும்ப வாழ்க்கையினூடாக நாங்கள் என்ன அடைவை அடையப் போகின்றோம் என்றது அடைவு தெளிவாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த நோக்கங்களையும் அடைவுகளையும் மையப்படுத்தி நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய வழிமுறைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும். நோக்கம், அடைவு, அதற்கான வழிமுறைகள், இந்த மூன்றும் குறித்த மிக தெளிவான சிந்தனையோடு ஒரு ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் தொழிற்பட்டால் மாத்திரம்தான் சிறந்த ஒரு குடும்பத்தை அவர்களால் உருவாக்க முடியும். அதில் முதலாவது விஷயம் என்ன? ஒரு குடும்ப வாழ்க்கையோட நோக்கம், இலக்கு என்ன? இது குறித்து அல் Quran மிக தெளிவாக சொல்லுது. ஒரு குடும்ப நிறுவனத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ரெண்டு இலக்குகள், ரெண்டு நோக்கங்கள் இருக்குது. அது முதலாவது இலக்கு என்றால் மறுமை சார்ந்த இலக்கு, இரண்டாவது உலகம் சார்ந்த இலக்கு. மறுமை சார்ந்த இலக்கை அல் Quran சொல்கின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் குடும்ப நிறுவனத்தை நரக வேதனையிலிருந்து நீங்கள் காப்பாற்றி கொள்ளுங்கள். அப்போ என்ன நான் நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளணும் என்பது போலவே எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நாளை மறுமையில் நரகத்திலிருந்து, நரக நெருப்பிலிருந்து என்னையும் என் குடும்பத்தையும் தற்காத்து கொள்ள வேண்டும் என்பது முதலாவது இலக்கு, மறுமை சார்ந்த இலக்கு. என்னை அத்தகைய ஒரு நிறுவனமாக எனது குடும்பம் இருக்குது என்ற விஷயத்தை நான் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அது எனக்குள்ள ஒரு பொறுப்பாக Quran சொல்லுது. இரண்டாவது உலகம் சார்ந்த இலக்கு. உலகத்தில் என்ன?
எஸ், உலகத்தில் என்னென்று கேட்டால், நீங்கள் அந்த குடும்ப நிறுவனத்தின் ஊடாக உலகத்தில் நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயம் என்று கேட்டால் கண் குளிர்ச்சி. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத்த அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அப்போ அந்த குடும்ப நிறுவனம் இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சொத்து தான் கண் குளிர்ச்சி என்பது. யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்திலிருந்து என்னுடைய சந்ததிகளிலிருந்து யா அல்லாஹ் எனக்கு கண் குளிர்ச்சியை தந்தருள்வாயாக. அப்போ இந்த உலகத்தில் அவன் அடைய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அடைவு தான் குடும்பத்தினூடாக அவன் கல்புகள் குளிர்கின்ற இடமாக, கண்கள் குளிர்கின்ற இடமாக அந்த குடும்ப நிறுவனம் மாற வேண்டும் என்ற துவாவினூடாக குடும்ப வாழ்க்கைக்கான உலக இலக்கை அல் Quran கோடிட்டு காட்டுகிறது. இந்த இலக்குக்காக ஒர்க் பண்ணினா, இந்த இலக்குக்காக இயங்குகின்ற குடும்ப நிறுவனத்துக்கு அல்லாஹு தாலா இரண்டு அடைவுகளை உலகத்தில் வைத்திருக்கின்றான். இந்த நோக்கங்களுக்காக தொழிற்படுகின்ற ஒரு கணவன் மனைவி இவர்களின் ஊடாக நிர்மாணிக்கப்படுகின்ற அந்த குடும்ப நிறுவனத்துக்கு இரண்டு அருள்களை அல்லாஹு தாலா அடைவுகளாக வைத்திருக்கின்றான். அதில் முதலாவது அடைவு தான் சந்தோஷம். வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. இத்தகைய இலக்குகளை நோக்கி ஒர்க் பண்ணுகின்ற ஒரு குடும்ப நிறுவனத்துக்கு அல்லாஹு தாலா ஒரு அடைவை வைத்திருக்கின்றான். அதுதான் சக்கீனத். சக்கீனத்துன்னு சொன்னால் மன அமைதி. நாளை மறுமையில சுவர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு குடும்ப நிறுவனமாக எனது குடும்பம் மாற வேண்டும், எனது கண்கள் குளிர்கின்ற இடமாக குடும்ப நிறுவனம் மாற வேண்டும் என்ற விஷயத்துக்காக தொழிற்பட்டால் இந்த உலகத்தில் அத்தகைய குடும்பத்தின் முதலாவது அடைவு சகீனத் மிக்கதாக மன அமைதியை பெறக்கூடிய ஒரு இல்லமாக, ஒரு நிறுவனமாக அல்லாஹ் தாலா அந்த குடும்ப நிறுவனத்தை ஆக்கி தருவான். வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளோடும் குடும்ப நிறுவனத்துக்குள் செல்கின்ற போது அவனுடைய கல்புகள் குளிர்கின்ற இடமாக, அவனுடைய பிரச்சனைகளுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய இடமாக அந்த குடும்பத்தை அல்லாஹ் தாலா மாற்றி தருவான். இந்த உலகத்தில் அடைய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அடைவாக அல் Quran கோடிட்டு காட்டுகிறது. இரண்டாவது அடைவு, அத்தகைய இலக்குகளுக்காக ஒர்க் பண்ணுகின்ற மன அமைதியை பெறுகின்ற நிறுவனமாக குடும்பங்கள் மாறுகின்ற போது அடுத்த அடைவை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அந்த நிறுவனத்திலிருந்து தான் சீரிய மனித சமூகம் உருவாக முடியும். அல்லாஹ் தஆலா அதனையும் எங்களுக்கு படித்து தருகின்றான். எப்படி என்றால், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத்தா அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹ் தஆலா இரண்டாவது அடைவை பற்றி எப்படி சொல்கின்றான் என்றால், சீரியதொரு சந்ததி உருவாக வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்.
துர்ரியத்தன் தையிபா, யா அல்லாஹ் எனது குடும்பத்திலிருந்து ஒரு சீரிய ஒரு சந்ததியை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக என்ற துவாவின் ஊடாக அல்லாஹ் தாலா அதனை சொல்கின்றான். என்னை சுருக்கமாக சொன்னால், இந்த குடும்ப வாழ்க்கைக்கான இலக்குகளையும் இஸ்லாம் கோடிட்டு காட்டுகிறது. அந்த இலக்குக்காக ஒர்க் பண்ணுகின்ற குடும்ப நிறுவனத்துக்கான அடைவையும் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றது. மூன்றாவது, இந்த இலக்குகளை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய வழிமுறையையும் இஸ்லாம் மிக அழகாக சொல்லி தந்திருக்கிறது. அந்த வழிமுறை என்ன? முதலாவது வழிமுறை என்னென்றால், குடும்ப நிறுவனம் என்பது அன்பால் பாசத்தால் இறுக பிணைக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக அது கட்டி காக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தாலா அதையும் ஒரு மிக முக்கியமான ஒரு வழிமுறையாக சொல்கின்றான். குடும்பத்தில் வசதி இருக்கிலும், வசதி வாய்ப்புகள் இருக்கிலும், ஆடம்பரமான ஒரு வீடாக அது இருக்கிலும், எந்த வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த வசதி வாய்ப்புகள் என்ன செய்யாது, மன அமைதியை சந்தோஷத்தை எங்களுக்கு தந்து விட மாட்டாது. மாற்றமாக அந்த குடும்ப நிறுவனம் என்பது கற்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வீடு அல்ல, அது அன்பால் பிணைக்கப்பட்ட உள்ளங்கள், அன்பால் இறுக பிணைக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக அது மாறினா, ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் கூட அது சந்தோஷம் நிறைந்த ஒரு வீடாக அது மாறும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. இந்த குடும்ப நிறுவனம் சீராக இயங்குவதற்கு உங்களுக்கு அடிப்படையாக இருப்பது மவத்தா ரஹ்மா, அன்பும் கருணையும். எப்போது அன்பும் நேசமும் கருணையும் வீடுகளில் நிறைந்திருக்குமோ அந்த வீடு நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய சீரிய ஒரு நிறுவனமாக அது கட்டி எழுப்பப்படும். இணைய குடும்ப நிறுவனத்தின் நோக்கங்களை நாங்கள் அடைந்து கொள்வதற்கும், குடும்ப நிறுவனம் எங்களுக்கு தர வேண்டிய உன்னதமான சொத்துக்களை இந்த உலகத்தில் அனுபவிப்பதற்கும் முதல் படியாக இருப்பது அது அன்பால் ஆளப்பட்ட ஒரு நிறுவனமாக அது மாற வேண்டும், அது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை அல் Quran மிக தெளிவாக சொல்லுது. இதற்கு மிகச்சிறந்த முன்மாதிரியாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு ஒரு சம்பவம் என்னண்டா, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவர் இஸ்லாத்துக்கு வந்த புதுசியில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றார்கள். நேசித்து அவர் நினைக்கின்றார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நேசிப்பது என்னைத்தான் என்று நினைக்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடத்தைகள் மாறி இருப்பதை கண்டு அதனை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி அந்த சஹாபி பேத்தி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உலகத்தில் அதிகம் நேசிக்கின்ற மனிதர் யார் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொல்கின்றார்கள், எனது மனைவி ஆயிஷா, அவளைத்தான் கூடுதலாக நேசிக்கின்றேன். எனவே நீங்கள் பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் மிகவும் மனிதர்களுள் அதிகமாக கூடுதலாக நேசித்தது யார் தெரியுமா? அவருடைய மனைவிகளைத்தான். அப்போ மனைவியை நேசிக்கின்ற ஒரு கணவனால் தான் ஒரு சிறந்த ஒரு குடும்பத்துக்கான அத்திவாரத்தை இட முடியும். கணவனை நேசிக்கின்ற அவருக்குரிய மரியாதையை கொடுக்கின்ற குடும்ப நிறுவனத்திலிருந்து தான் அத்தகைய ஒரு மனைவியினூடாகத்தான் ஒரு சீரிய ஒரு குடும்பம் உருவாக முடியும். அப்போ சுருக்கமாக சொல்ல போனால் இந்த குடும்ப நிறுவனத்துக்கான அத்திவாரம் சல்லி, பணம், வசதி, வாய்ப்புகள் அல்ல. மாற்றமாக ஒரு குடும்ப நிறுவனத்தின் அடிப்படையே அங்கு அன்பால் ஆளப்படுகின்ற சூழல் நிர்மாணிக்கப்பட வேண்டும். போட்டி, அங்குள்ள பிரச்சினைகள், வெறுப்புகள், குரோதங்கள், இத்தகைய பழிவாங்கல்கள், இவைகள்தான் குடும்ப வாழ்க்கையில் அடிப்படையாக இருக்குமாக இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது நிச்சயமாக நரக வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இஸ்லாம் இத்தகைய ஒரு குடும்ப சூழலை யாரிடமும் எதிர்பார்ப்பதில்லை. அத்தகைய குடும்பம் என்பது சமூகத்துக்கும் பிரச்சனையாகத்தான் இருக்கும். அந்த வகையில் தான் அன்பால், பாசத்தால், நேசத்தால், கருணையால் இறுக பிணைக்கப்பட்ட அடிப்படை நிறுவனமாக குடும்ப நிறுவனம் மாற வேண்டும். இந்த அன்பின் ஊடாகத்தான் நாங்கள் அந்த இலக்கை நோக்கி நகர முடியும் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன, இஸ்லாம் காட்டி தருகின்றது. அதை ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த சந்தர்ப்பங்களில் நாங்கள் பார்ப்போம். எனவே இத்தகைய முன்மாதிரிகளை எங்களுடைய குடும்ப நிறுவனத்தை நாங்கள் கட்டி காக்கின்ற, கட்டி எழுப்புகின்ற அந்த பொறுப்பை சுமந்தவர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வோமாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.